ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா keerai குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த keerai என்னென்னா pasalai keerai. இதை வந்து நம்ம வந்து நல்லா பெரிய இலையாக இருக்கும், அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தைராய்டு நோய் இருக்கிறவங்க வந்து இதை அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அது வந்து அளவு கட்டுக்கோப்பாக வச்சுருக்கோன்னு மருத்துவர்கள் நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த பசலைக்கீரையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் என்ன போட்டிருக்கோம்னா துவரம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், இப்போ தக்காளி கட் பண்ணிகிட்ருக்குறாங்க, அதை போட்டிருப்போம். அதை போட்டுட்டு இந்த கீரையை வந்து நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 தடவை நல்லா கழுவி வைங்க, ஏன்னா இந்த மண்ணெல்லாம் இருக்கும் அதில். ஸோ அதனால் வந்து எந்த கீரைனாலும் மண் இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சோம்னா ஒரு 3லேருந்து 4 தடவை நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம்னா அது மண் உங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு, keerai ரெடியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாருங்கள், பூண்டு, வெங்காயம், துவரம்பருப்பு, பச்சை மிளகாய் போட்டுருவோம் காரத்துக்கு. அதனால் ஒன்றும் பச்சை மிளகா போடலாம், தாளிக்கும் போது காஞ்ச மிளகா போடும்போது தாளிச்சிக்கலாம் காரத்துக்கு, சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், நம்மளாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து தக்காளியை கொட்டிடுறோம், கட் பண்ணி தக்காளியை கொட்டிடுறோம். கீரையும் கழுவி வச்சாச்சு. இது வந்து துவரம்பருப்பு வந்து நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ கீரையை அதில் போட்டுப்போம். இது ரொம்ப அருமையான ஒரு கீரைங்க. இது வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் பயன்படுத்துங்க. இது பொரியலாவோ அல்லது குழம்பாவோ சாப்பிடுங்க. நிச்சயமாக தைராய்டு வந்து ஒரு நார்மலுக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாம் பொதுவாகவே எல்லா keerai வகைகளுக்கும் ஒரு தன்மை உண்டு. எல்லா கீரையும் நம்ம சாப்பிட்ணும். டெய்லி ஒரு keerai ஒரு பொரியலாவோ அல்லது கூட்டாவோ என்ன பண்ணுறது நம்ம குழம்பாவோ எடுத்துக்கலாம். ஸோ நம்மள ஆரோக்கியமாக நம்ம வாழ்கிறதுக்கு இந்த keerai வகைகள் நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு அந்த keerai முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு அதை திருப்பி என்ன பண்ணணும், அதை வேக வச்ச பிறகு நம்ம தண்ணியை வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணோம். இதே போதும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். இது ஒரு கட்டு keerai அப்படியே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கீரையை பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க, மண் நிறைய இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு, ரெண்டு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வெயிட் பண்ணணும். ஏன்னா keerai வெந்தாலும் அந்த பருப்பு வேகணும் இல்லையா, அதுக்காக 4 to 5 whistles நம்ம வெயிட் பண்ணுவோம். அதன் பிறகு நம்ம எப்படின்றது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 விசில் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் குக்கரை. எடுத்து பார்ப்போம். சூடாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கங்க.
பாருங்க, நல்லா புகை வருது பாருங்க, கொதிக்க கொதிக்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணி கொஞ்சம் இருக்குது, நம்ம தண்ணி வடிகட்டிடுவோம். இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்ற வேண்டாம், நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம கீரையை கடைஞ்சிட்டு நம்ம இந்த தண்ணியை சேர்த்துப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நேரத்தில் உப்பு போட்டுப்போம். பாருங்கள், உப்பு போட்டுப்போம். கீரை நல்லா மசஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக. இதை நல்லா கடைஞ்சிருங்க. சில பேர் மிக்சியில் அரைப்பாங்க, அப்படி பண்ணாதீங்க, அது டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், சூப்பர், நல்லா கடைஞ்சிடுவோம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சா தான் நல்லது. அப்போ அந்த கீரை நமக்கு வந்து தெரியும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா அது மாதிரி ஒரு மாதிரி மருந்து மாரி ஆகிடும், குழ குழன்னு. இப்போ பாருங்க, இது நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள், சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த தண்ணியை ஊற்றி வச்சோம் இல்லையா, வடிகட்டின தண்ணி, அது இதில் சேர்த்துப்போம். உங்களுக்கு தண்ணி வேணாம், நாங்கள் கொஞ்சம் கம்மியாக போனால் கூட கம்மியாக ஊற்றிக்கங்க. இது கரெக்டான பதம் தான். இது அருமையான pasalai keerai குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தாளித்து அப்படியே ஊற்ற வேண்டியது தான். சரிங்களா? தாளித்து அப்படியே ஊற்றிப்போம். இப்போ நீங்கள் வந்து காரத்துக்கு கூட தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, காஞ்ச மிளகாய் தாளிக்கும் போது காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா இதிலே பச்சை மிளகாய் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். இல்லைங்க நாங்கள் ரொம்ப காரமாக சாப்பிடணும், இதில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ நம்ம தாளிப்புக்கு நம்ம வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றணும். அது நல்லா மசஞ்சிருக்கு கீரை அழகாக, சூப்பரான கீரை. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிப்போம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்க, நல்லா இப்படி ஒன்றும் பாதியமாக களைஞ்சிட்டோம்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுருவோம். கடுகு பொறிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை எடுத்துப்போம், காஞ்ச மிளகாய் எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள் கீரை. சில பேர் வந்து பருப்பு அதிகமாக போட்டுருவாங்க. அது போட்டிங்கன்னா சாம்பார் மாரி ஆகிடும். கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க பருப்பு. இது வந்து கரெக்டான பதம் தான். பாருங்கள், கீரையும் இருக்குது, பருப்பும் இருக்குது, ஈக்குவல் போர்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம பார்ப்போம். கடுகு பொரியுது பாருங்கள், பொரியட்டும்.
இப்போ வந்து சீரகம் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம. இது ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக போட்டாகணும், ஏன்னா அது ஒரு சுவையை கொடுக்கும். சீரகம், கடுகு, பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் போட்டுருவோம். கருவேப்பிலை நம்ம லாஸ்ட்டாக போட்டு இது பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டுருவோம், இப்போ போட்டால் தீஞ்சிரும். லாஸ்ட்டாக போட்டுருக்கோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குழம்புலையும் போடலாம், தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அழகாக என்ன பண்ணலாம், தாளிப்பை ஊற்றிடுவோம். சூப்பரான pasalai keerai குழம்பு ரெடி மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். வாசனை அருமையான வாசனை. பாருங்கள், இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம். பாருங்கள், keerai குழம்பு, pasalai keerai குழம்பு அருமையாக இருக்குது. குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். பாருங்கள், சூப்பரான pasalai keerai குழம்பு ரெடி மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.